வணக்கம். செம்மை மொழி ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய வேட்டல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி.
உணர்வுகள் படைப்பின் போதே உயிர்களுக்குள் ஊட்டப்பட்டுள்ளன என்று முன்னர் குறிப்பிட்டதை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஓர் உயிர் படைக்கப்படும்போது அவ்வுயிர் தம்மை காத்துக்கொள்ளத் தேவையான உணர்வுகளும் சேர்த்து படைக்கப்படுகின்றன. மனித இனம் மட்டும்தான் இந்த புரிதல் இல்லாமல் வாழ்கிறது. ஏனெனில் மனித இனம் உணர்வைக் காட்டிலும் அறிவை நம்பிக்கொண்டுள்ளது. அறிவு உணர்ச்சிகளை முன்வைக்கும் தன்மை உள்ளது. அறிவு எப்போதுமே உணர்வை நிராகரிக்கும். மனித தலையீடே இல்லாத எந்த ஓர் உயிரியும் நோய்களால் அவதியுறுவதில்லை என்பதை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். அவை அனைத்துமே உணர்வுகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதுதான் காரணம். ஓர் உயிர் தனக்குள் இருந்து எழும் உணர்வுகளை மட்டுமே பற்றுக்கோலாகக் கொண்டு வாழத் துவங்கினால் அவ்வுயிர் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைகிறது. எவரெல்லாம் படைப்பின் மூலத்தை உணர்கிறார்களோ அவரெல்லாம் துன்பங்களின்றி வாழ வைக்கப்படுகின்றனர். மாறாக எவரெல்லாம் படைப்பின் பிள்ளைகளாக இல்லாமல் அறிவின் பிள்ளைகளாக கருதி கொண்டு செயல்படுகிறார்களோ அவர்கள் துன்பங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பசி மட்டுமல்ல, காமம், உறக்கம், ஓய்வு, தாகம் ஆகிய உணர்வுகளும் இவ்வாறாக பேராற்றலால் படைப்பின் போதே உயிர்களுக்குள் பொதிக்கப்பட்டவைதான். அறிவுச் சமூகத்தில் மட்டும்தான் இந்த ஐந்து உணர்வுகளும் வெற்று உணர்ச்சிகளாக மாற்றப்பட்டுள்ளன. சற்றே கவனித்துப் பார்த்தால் அறிவுச் சமூகம் இந்த ஐந்தையுமே புறக்காரணிகளின் தாக்கத்திற்கு ஒப்படைத்து விட்டதை உணர இயலும்.
நன்றி. செம்மை மொழி தொடரும்.